வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு பள்ளியில் வேலைவாய்ப்பு தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th 12th degree. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 29/4/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துறத அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ள வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவாக Full Details கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, லொக்கேஷன் எங்கே, அதேமாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி Full Details கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவான Full Details இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போங்க. கீழே போயிடுச்சுன்னா உங்களுக்கு சேலரி, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்ட் அட்ரஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து இந்த அட்ரஸ் தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அட்ரஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு கிளிக் ஹேர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஸோ டவுன்லோட் பண்ண ஃபார்ம் ஜஸ்ட் ஒன் வீக்கில் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணது ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் சர்வீஸ் கம்பெனியில் அவங்களே வந்து கொடுத்த அந்த அப்ளிகேஷன் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வந்து மறக்காமல் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. ஃபார்ம் இருந்தால் ஃபார்ம் இருக்கு, இல்லைனா அவங்களுடைய வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் விசிட் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்காங்க. அந்த வெப்சைட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் டீட்டெயிலாக தெரியும். ஸோ மறக்காம இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அவங்க வந்து ஜாப் ரிலேட்டடான Full Details இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை ரீட் பண்ணி பார்த்துக்காங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஓகே, நம்ம அதே மாதிரி வீடியோக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.